அம்மா, என்ன என்ன சமைக்கிறீங்க இன்னைக்கு? ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்க, மௌன விரதமா என்ன? என்ன கேட்டுக்கிட்டே இருக்க, ரெண்டு பேரும் எதுவும் பேச மாட்டீங்க. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கீங்க? என்ன தப்பா எதுவும் சொல்லிட்டேனா? ரெண்டு பேரும் ஏன் இப்படி பாக்குறீங்க?
ஆமாம், கொழுக்கட்டை தான் வச்சுருக்கோம். ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, மூணு வகை கொழுக்கட்டை வச்சுருக்கோம். ஆரம்பிக்கலாமா? இது Karaikudi Sisters
அண்ணே அண்ணே பிள்ளையார் வணக்கங்கள். வணக்கம்.
செய்ய போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பால் கொழுக்கட்டை, பூரணம் கொழுக்கட்டை, லாஸ்ட் மூணாவது பிடி கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூரணம் கொழுக்கட்டைக்காக பூரணம் பண்ணுறதுக்காக கடலை பருப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். எல்லாரும் தேங்காய் போட்டு அந்த இது பூரணம் வைப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து கடலைப்பருப்பு வெல்லம் போட்டு தான் பூரணம் வைப்போம். அதனால ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்க போகிறோம். அப்புறம் பூரணம் பண்ணுறதுக்கு இது அந்த மேல் மாவு பண்ணுறதுக்காக நம்ம சுடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். மாவு பிசைறதுக்கு அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
கடலைப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம்.
அடுப்பு வச்சு ரெண்டு விசில் வரட்டும். இப்போ வந்து பூரணம் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ மாவு எடுத்து, அரிசி மாவு எடுத்து அந்த மாவு பிசைய போகிறோம். பூரணம் கொழுக்கட்டைக்கு எடுத்துருவோம். இப்போது பூரணம் கொழுக்கட்டைக்கு நாங்கள் மேல் மாவு பண்ணுறதுக்கு மாவு எடுக்கிறோம். இது பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவில் வந்து இது இந்த காப்படி உலக்குன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். இதில் தான் நான் அளவு எடுக்கிறேன். இதில் இருந்து ஒன்றரை ஒன்றரை காப்படி எடுக்கிறேன்.
ஒன்றரை உலக்கு உலக்கு ம்
அதான் ஒன்றரை உலக்கு. ம் காப்படி அதான் ஒன்றரை உலக்கு. ஏதோ ஒன்று நம்ம ஊர் சைடு சேனை சொல்லுவோம், அது மாதிரி சொ ஒன்றரை ஆ எடுத்துட்டேன்.
ஒன்றரை உலக்கு மாவு.
ஆ இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டு உப்பை நல்லா கலந்து விட்டுக்கோ.
ம்
தண்ணி வந்து பார்த்து ஊற்றணும், மேலே நிறையா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் பார்த்து ஊற்றிட்டு ஆ அப்படியே கரண்டியை வச்சு இது பண்ணி கிளறி விடணும். நல்லா கொதிக்கணும் தண்ணி. கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றினா தான் சாஃப்டாக இருக்கும்.
ம்
ஆ இப்போ பெசர். ஆ இது சரியாக போகும்னு நினைக்கிறேன்.
ம்
கொஞ்சம் பெசரிட்டு நல்லா நம்ம மூடி வச்சிடணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. நம்ம வந்து இப்போ கொழக்கட்டைக்கு ஒன்றரை உலக்கு ஒன்றரை இதில் காப்படியில் போட்டிருக்கோம். இதில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு இப்போ நல்லா பிசைஞ்சிட்ருக்கோம். பிசைஞ்சிட்டு இதை நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது நல்லா பிசையணும். அப்போ தான் இந்த வந்து கொழுக்கட்டை வந்து எப்போ ஆறுனாலும் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இது அந்த சூட்லேயே வேகிறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைக்கிறோம். இப்போ கடல் கடலை பருப்பு வெந்துருச்சு, ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது பால் கொழுக்கட்டைக்கு நம்ம மாவு பிசைய போகிறோம். அதுக்கு வந்து சுடு தண்ணியெல்லாம் தேவையில்லை, நம்ம பச்சை தண்ணியிலேயே பிசைஞ்சுக்கலாம்.
இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு போடணும்.
இது காப்படி உலக்கில் வந்து இப்போ நமக்கு ரெண்டு உலக்கு நான் இதில் எடுக்கிறேன்.
ம், இது போதும். இதுக்கு உப்பு போட போட வேண்டாம், உப்பு தேவையில்லை.
உப்பு தேவையில்லை.
சும்மா சும்மா தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். நான் உலக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். ம், பிசைஞ்சுக்கோ, வேணும்னா ஊற்றிக்கலாம். இந்த ஓரத்தில் மாவு இருக்குது ட்ரையாக.
ம்
ஆ, இந்த அளவு போதும். ஆ, இது தண்ணி இன்னுமே வேண்டாம், தண்ணி வேண்டாம்.
ம் அதான் கரெக்டாக. ம் இன்னும் வேண்டாம், அவ்வளோதான்.
ஆ சரி.
மாவு கையிலையும் பாத்திரத்துலையும் ஒட்டாத அளவு பிசைஞ்சு வச்சு ஒரு வாரமாக மூடி வச்சிடலாம்.
ம்,
அவ்வளோதான். இது
உருட்டணும், சின்ன சின்ன உருண்டையாக உருட்டணும்.
உருட்டலாம்,
அதான் அதான் நாங்கள் உருட்ட போகிறோம். எப்படின்னு பாருங்கள், எந்த அளவுன்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டணும். இப்படி உருண்டையாகவும் போடலாம், கொஞ்சம் இந்த மாதிரி இப்படி இப்படி கொஞ்சம் நீளமாகவும் போடலாம்.
இப்படியும் போடலாம்.
எனக்கு ஏன் கை உதறுது? மாவு தானே உருட்டுறேன்.
மாவு தானே உருட்டுறா,
ஆ,
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
அதையும் எடுக்கிறிய,
கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக தான் போடணும், ரொம்ப பெருசு பெருசாக போடக்கூடாது.
சின்னதாக தான் போடணும்.
அதான் அதான். ஐயோ, ஒட்டி ஒட்டி என் கையை விட்டு போக மாட்டேங்குது. என் மேலே அவ்வளோ பாசம்.
அடாடா அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
இப்போது பூரணம் கொழுக்கட்டைக்கு கடலைப்பருப்பு வேக வச்சோம்ல, அது வெந்துருச்சான்னு பார்க்க போகிறோம். ஆ, சூப்பராக வெந்திருக்கு. ஆ, கொஞ்சம் நேரம் ஆறட்டும் இது. ஏன்னா இதை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுத்தன வெல்லமும் இதுவும் போட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ண போகிறோம். அடுத்து பிடி கொழுக்கட்டைக்காக வெள்ளைப்பாகு ரெடி பண்ண போகிறோம். இப்போ வெள்ளைப்பாகு காய்ச்சறதுக்கு நம்ம ஒரு சட்டி எடுத்திருக்கோம். இதில் இந்த உலக்கில் தான் நம்ம மாவு எடுத்திருக்கோம், முக்கால் உலக்கு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து அதே முக்கால் உலக்கு வந்து நம்ம வெல்லம் பொடிச்ச வெல்லம் எடுத்துக்க போகிறோம். இப்போ வெள்ளைப்பாகு காய்ச்ச போகிறோம். இதை போட்டு தண்ணியும் ரொம்ப ஊற்றக்கூடாது. சும்மா நான் ஏற்கனவே சுட வச்சு வச்சுருந்த தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றுறேன், லைட்டாக. ஆ, போதும். லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம அப்படியே லேசாக கிண்டலாம். இது நல்லா கொதிக்கணும். இது நல்லா வெள்ளை பாகு கரைஞ்சி வந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து கொதிக்கெல்லாம் வச்சு பாகெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. நல்லா வேக வெள்ளம் வந்து கரைஞ்சி தண்ணியாக வந்தால் மட்டும் போதும். நம்ம வடிகட்டி மாவுல பிணைஞ்சுக்கலாம்.
பிடி கொழுக்கட்டைக்கு நம்ம தேங்காய் வந்து இப்படி கொஞ்சமாக எடுத்து பல்லு பல்லாக நறுக்கி வச்சுட்டு இதை வந்து லைட்டாக நெய்யில் வறுத்து நான் அந்த மாவு கூட போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
இப்போ பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாகுனா சும்மா வெல்லம் கரையிறது தான், ரெடி ஆயிடுச்சு.
அரையிறதான். ஆ ரெடி ஆயிடுச்சு.
ஆ, இப்போ மாவுல பிசைறதுக்கு அவங்க எடுத்துட்டு நான் தேங்காய் பல்லு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நெய்யில் வறுக்க போகிறோம். நெய், ஐயோ இவன்
ஐயோ, யார் அப்படி தெருவு மரத்துக்கு நிக்கிறது? ஆள் வளர்ந்துக்கு.
இவன் இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்.
நெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் லைட்டாக செவந்து வர வரைக்கும், ரொம்ப செவக்க வேண்டாம், பாதி அளவு செவந்து வர வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ தேங்காய் வந்து நல்லா நெய்யில் வறுபட்டுருச்சு. இப்போ இதை மாவோட கலந்து நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றி இது பண்ணி பரட்டிக்கலாம். இப்போ இதை இப்படி ஊற்றவா? ஆ ஊற்றுறேன். நீ வந்து ஒரு பிஞ்சு உப்பு, ரொம்ப வேண்டாம், ஒரு பிஞ்சு மட்டும். ம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன்.
ஆ இந்த அந்த
இங்கே அந்த கரண்டியவே எடுத்துகிட்டு வா சீதா. ஆ ஆ இப்போ லேசாக இது பண்ணு.
சூடாக இருக்கிறதுனால கரண்டியில் இது பண்ணுறது இதாக இருக்கு.
ஆமாம், அது அப்புறம் கொஞ்சம் மூடி வைப்போம், அதிலே வேகட்டும்.
அதான் ஆ அப்புறம் கையில் பிடிச்சி கொஞ்சம் ம் கொஞ்சம் ம் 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 போதும்.
அதுக்கப்புறம் நம்ம கையில் பிடிச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றுவா? ஆ போதும்.
ம் அதான் போதும்.
ஏன்னா கொஞ்சம் ஆறட்டும், நம்ம வேணும்னா நம்ம ஊற்றிக்கலாம்.
ம் ஆறின உடனே ஆ அதான்
ஆ சரி,
பேசுங்க.
இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போடணும், போட்டுக்கலாம்.
ஆ போதும் போதும் போதும்.
ஆ ஆ அவ்வளோதான், கொஞ்சோண்டு.
ஆ ஆ இப்போ நல்லா பிசைஞ்சிரு.
ஆ ஆ இப்போ கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
ம்
அப்படியே.
இப்போ நீ இதை பாரு, நான் வந்து இந்த மாவை ரெடி பண்ணி வச்சிடறேன்.
ம் ஆ சரி சரி.
ஆ சரி. இப்போ பூரணம் கொழுக்கட்டைக்காக நம்ம சுடு தண்ணி ஊற்றி வச்சிருந்த மாவு இப்போ நான் கொஞ்சம் வெது வெது நல்லா ஆறிடுச்சு.
இதுவும் பா
தெரியல. டேய் திரும்பி நிக்கிறாருமா.
இப்போ நம்ம பால் கொழுக்கட்டைக்கு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த உருண்டையை போடணும். அதனால இதை மூடி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி வச்சுட்டோம், இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணிடுவோம்.
இப்போ பூரணத்துக்கு வேக வச்ச கடலை பருப்பையும் வெல்லத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். வெல்லம் அரை உலக்கு ரெண்டையும் கடை போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
ஆ பூரணம் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஏலக்காய் பவுடர் போட போகிறோம். கால் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர். ஆ இப்போ பரட்டிப்போம். இந்த அளவு கெட்டியாக இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ ரெடி பண்ணிவிட்டு அடுத்து நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறோம். பால் கொழுக்கட்டைக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டையில போட போகிறோம். நான் வந்து பேப்பரை பிடிச்சி சும்மா அப்படியே போட்டால் போதும், ஒன்றும் இல்லை. பார்த்து கையில் தெரிச்சிடாமல் போடணும், அவ்வளோதான். ஆ இந்த உருண்டையும் போட்டு இதில் ஒரு இது உடனே கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் கரண்டி வைக்கணும், இல்லைன்னா உருண்டை உடஞ்சிரும், தண்ணியோட தண்ணி மிக்ஸ் ஆயிரும். இப்போ உருண்டை நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லைட்டாக கரண்டி வச்சு கிண்டி பார்ப்போம். அடி பிடிச்சிரும், அதனால லைட்டாக தான் பார்க்கணும். இப்படி லேசாக கிண்டி விட்டுட்டு அப்படியே திறந்தே வச்சுருங்க. அப்படியே திறந்தே இருக்கட்டும். உருண்டை வெந்துருச்சுன்னா தானாக மேலே வரும், அப்போ நமக்கு தெரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் போட்டுடலாம். இப்போ வந்து அடுத்தாப்புல நம்ம வந்து பூர்ணம் கொழுக்கட்டை எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ அது பூரணம் அடிக்க போகிறோம் எப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம்.
அவ்வளோ ஒரு சின்ன உருண்டை எடுத்து இதை கவரில் வச்சு நல்லா அப்படி த நைஸாக தட்டிக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு பூரணத்தை எடுத்து வச்சு இப்படி மடிச்சுட்டு அப்படி ஊற்றி இப்படி எடுத்து வச்சிடலாம்.
இப்போது பூரண கொழுக்கட்டை அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பிடி கொழுக்கட்டையும் ரெடி பண்ண போகிறோம். இந்த இந்த அளவு மாவு எடுத்துகிட்டு நம்ம கையிலேயே இப்படியே பிடிச்சிக்க வேண்டியதுதான். அந்த விரல் அச்சு விழுகிற மாதிரி இப்படியே பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்படியே வச்சுட்டோம்னா இட்லி பானை ஆவியில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடணும். இப்படி தான் பிடிக்கணும். ஏற்கனவே பானையில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போது அது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போது அந்த இது இட்லி பானையில் இந்த ஒவ்வொரு இதில் ஒவ்வொன்றா வச்சு நம்ம நல்லா வேக வைக்க போகிறோம். பார்த்து மெதுவாக எடுத்து வைக்கணும், உடஞ்சிராம. ஆ ஆ இப்படி வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம், பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேகணும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம எப்படி எப்படி இருக்குன்னு எடுத்து பார்ப்போம். இப்போது கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லம் போட போகிறோம். வெல்லம் வந்து இந்த காப்படியில் நான் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக கட்டி கட்டியாக தான் இருக்குது. போட்டால் சரியாக வந்துடும் இந்த அளவுக்கு. அந்த வெல்லத்தோட கொஞ்சம் ஏலக்காய் பொடி, சும்மா ஒரு கால் ஸ்பூன். ஏன்னா வெல்லம் கரையட்டும்னு கிண்டிகிட்டே இருந்தோம்னாலும் இதுவாயிரும். பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு அந்த பூரணம் கொழுக்கட்டையை இந்த அடுப்பில் வச்சுருவோம். இறக்கிட்டு, ஏன்னா வேகமாக இருந்தால் தான் அது நல்லா வேகும். கூடவே இதையும் வச்சிடலாம். நம்ம பிடி கொழுக்கட்டை இருக்குல்ல, அதையும் கூட வச்சிட்டோம்னா ரெண்டும் சேர்ந்தே வெந்துடும். உடல உடலை வந்தோம்னா ஆ போதும், அப்படியே மூடி வச்சிடலாம். இல்லை இல்லை வேண்டாம், போதும். ஆ இது நல்லா வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது கொழுக்கட்டை வந்துருச்சு, பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். நல்லா இறுகிடுச்சு. நீ துணி வச்சு தானே எடுப்ப, எனக்கு அது எடுக்க வராது.
துணி வச்சா பார்த்து
இல்லை நீ வேணா எடு சீதா, எனக்கு எடுக்க வராது.
கரண்டி வச்சுருக்கேன்.
இல்லை எடு எடு, இப்படி எடுத்து கொட்டிடு. நல்ல வேலை.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
மூணு விதமான கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், குழம்பு மிளகாத்தூள் வந்து எல்லாரும் கேட்டிருக்கீங்க. இந்த வாரம் மழையாக இருக்கிறதுனால எங்களால் போட முடியலை. வர்ற வீடியோவில் கண்டிப்பாக வர்ற வாரம் நாங்கள் குழம்பு மிளகாத்தூள் வீடியோவும் சேர்த்து போடுறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
பாய்.
பாய்.